ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சேலம் உயிரியல் பூங்கா தாங்க போயிருக்கோம். யார் யார் போயிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியார், நான், எங்கள் கொழுந்தனார் பசங்க, எல்லா பசங்களும் சேர்ந்து தாங்க போனோம். எங்கள் ஹஸ்பண்டை வந்து அப்பப்போ கிண்டல் பேசுகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு வண்டி தெரியுது பார்த்தீங்களா, அந்த வண்டியில் தான் எல் பசங்க ரெண்டு நாலு பேரும் எங்கள் மாமியார் எல்லாம் போயிட்டுருக்கோம். இந்த வியூ எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப நடக்கிறதுக்கும் நல்லா இருக்கும். ஆனால் எங்களால் குழந்தைங்கள வச்சுக்கிட்டு ஓடி பிடிச்சி ஒடியார முடியல. அதனால தான் நாங்கள் வண்டியில் டிக்கெட் வாங்கிட்டு நாங்கள் வண்டியில் கிளம்பிட்டோங்க. அப்படியே ஒரு வியூ பார்த்திங்கன்னா அங்கங்கே குரங்கெல்லாம் இருந்துச்சு. பசங்க வந்து பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பசங்களும் ஓவராக இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதில் பார்த்திங்கன்னா பாம்பு இருந்துச்சுங்க. பாருங்கள், மங்கி உக்காந்துட்ருக்கு. அது இல்லாத குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா கிளி, புறா எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே பார்த்திங்கன்னா மயில் எல்லாமே, யானை எல்லாமே இருக்குங்க. ஆனால் நாங்கள் போனது பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு மேலே தான் போனோம். அதனால் வெயிலாக இருக்குதான் எங்களால் நடக்க முடியலன்னு சொல்லி வண்டியில் போனோங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த வண்டி போய் இந்த ஸ்டாப்பில் நிற்க போகுதுங்க. நாங்கள் போய் எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். எல்லாம் பாருங்கள், அங்கங்கே உட்காந்து ஸ்போ ஃபோன் நோண்டுறது எல்லாமே வேடிக்கை பார்க்குறது எல்லாம் பசங்கள்லாம் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா வண்டி நின்றுருச்சுங்க. இப்போ தான் நிற்க போகுது. இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னு பார்த்திங்கன்னா அந்த கிளி, மான் அந்த மாதிரி இருக்கிற இடத்துக்கு இப்போ போக போகிற பாருங்க. இங்கே மரத்தில் பாருங்கள், அழகாக எழுதி அப்படியே நேச்சுரலாக இருக்கிற மாதிரியே இருந்துச்சு. இங்கே பார்த்திங்கன்னா கிளி பார்த்திங்கன்னா அழகாக பழம்லாம் சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. எங்கள் பசங்க பையன் பார்த்திங்கன்னா எனக்கு கிளி வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்தார். கிளி வேணாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா சொல்லிக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லோரும் கிளியை பார்த்துக்கிட்டு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி, எங்கள் பாப்பா பார்த்திங்கன்னா அதில் ஒரு அருவி மாதிரி இருந்துச்சு. அதில் அது பார்த்துட்டு கை காமிச்சு கை காமிச்சு பேசிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் குழந்தைங்களோட ஒரு பிக்சர் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழந்தைங்களோட ஃபன் பண்ணுறதுக்கு எங்கள் ஹஸ்பண்ட் போயிட்டார். அதுக்கப்புறம் ஒரு பிக்சர் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் குழந்தைங்களோட பாருங்கள் என்ன காமெடியாக பண்ணிகிட்ருக்காரு. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.